ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரையும் தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட பேர் வந்து ரேன், நம்ம ஹீரோயினோட பேர் வந்து பிங்கி. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவோட தலையெல்லாம் தொடச்சு விட்டுட்டு இருக்கா. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஹீரோக்கு தலையில அடிபட்டிருக்கு. ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆமா வலிக்குதுதான், என்ன பண்றது அப்படின்னு சொல்றான். அப்ப ஹீரோ வந்துட்டு பயங்கர ரொமான்டிக் மூட்ல இருக்கான் போல. அதனால அவன் என்ன சொல்றான்னா, நீ வேணா ஊதி விட, அப்ப எனக்கு வலியே தெரியாது அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு அட பாவி டேய், இவ்வளவு வலியிலயும் உனக்கு வந்துட்டு இப்போ ரொமான்ஸ் கேக்குதா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. அப்ப ஹீரோவே ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இது பாரு, நீ தான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் லவ், அது மட்டும் இல்லாம நான் வந்து உன் கூட தான் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் டைமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன், டேட் பண்றதுல இருந்து கிஸ் பண்றதுல இருந்து எல்லாமே. ஸோ எனக்கு கிஸ் பண்ணி பழக்கமே இல்லை, அதனால நீ எதுவும் என்ன தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்றான். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதையும் நான் மறந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பாக்குறா. ஆனா ஹீரோ விடுவானா? நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்பதான் நான் கத்துக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த சான்ஸை நான் விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். அந்த சீனை அதோட கட் பண்ணிட்டு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அவளோட ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அவ ஒரு வெக்கேஷன் வந்திருக்கா, அதுவும் தனியா. இவளுக்கு போட்டோகிராஃபினா ரொம்ப பிடிக்கும், அதனால சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்கான். அந்த டைமுக்கு ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா கரெக்டா ஹீரோயினை இடிக்கிற மாதிரி சைக்கிள்ல வந்துடுறான். பார்த்தா இந்த பச்சை முடிக்காரன் வேற யாரும் இல்லை, நம்மளோட ஹீரோ தான்.